ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணியுள் அங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகப்ப கருமுகை பூச்சூட்டவாராய். அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணியுள் அங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆல் இலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய். அத்தாணியுள் அண்டத்து அமரர்கள் சூழ அங்கிருந்தாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அத்தாணியுள்னா பக்கத்தில், ரொம்ப இன் க்ளோஸ் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லலாம் நம்ம. ரொம்ப பக்கத்தில் சமீபத்தில் இருக்கும்படியாக அமரர்கள் சூழ, நித்தியசூரிகள் சூழ, தேவர்கள் சூழ, அங்கு அவர்கள் நடுவில் அண்டத்து பரமபதத்தில் இருந்தாய் வீற்றிருப்பவனே, அதான் அர்த்தம். அத்தாணியுள்ள நெரு வெகு நெருக்கமாக நித்தியசூரிகள் சூழ்ந்திருக்கும்படியாக பரமபதத்தில் இருப்பவனே அப்படின்னு இந்த போ இந்த போர்ஷனுக்கு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அண்டத்து அமரர்கள் சூழ அத்தாணியுள்ளங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய். அதே சமயத்தில் அடியார்களுடைய இருதயத்திலும் வசிப்பவனே, தொண்டர்கள் நெஞ்சில் உள்ளாய். தூமலராள் மணவாளா, லக்ஷ்மியினுடைய நாயகன், வேற ஒன்றும் இல்லை, தூமலரால் பரிசுத்தமான தாமரை மலரில் வீற்றிருக்கும், தாமரை மலரில் தாமரை மலரு மலரில் வீற்றிருக்கும் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மியினுடைய நாயகன். உண்டிட் உலகினை ஏழும் உண்டிட்டு ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய். உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய் இருக்கு. உலகினை ஏழும் உண்டிட்டு ஓர் ஆள் இலையில் துயில் கொண்டாய். ஏழு உலகங்களையும் பிரளய காலத்தில் அவற்றை பத்திரப்படுத்துவதற்காக உன் வயிற்றில் வைத்து கொண்டாய். அதெல்லாம் யோக நித்திரை பூண்டாய், அன்னவசம் செய்தாய், யோக நித்திரை பூண்டாய் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்க. உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆளிலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய். நான் உன்னை கண்டு உகக்கும்படியாக கருமுகை பூச்சூட்டவாராய். வேற ஒன்றும் இல்லை, உன்னை கண்டு கண்டு நான் உன்னை உகப்ப, நான் உன்னை கண்டு சந்தோஷிக்கும்படியாக கருமுகை பூச்சூட்டும்படியாக நீ வாராய். இதில் வந்து ஊர் பேரே இல்லை பாருங்க. பரமபதம் இருக்குது, ஆலிலையில் இருக்குது, அப்புறம் தொண்டர்கள் நெஞ்சில் உள்ளாய், தூமலரால் மணவாளாய் அப்படின்லாம் இருக்குது. திவ்ய தேசம் எதுவும் இல்லைங்கிறத சொல்ல வரேன். பாசுரம் படிக்கலாமா? அண்டத்து அமரர்கள் சூழ அத்தானியுள் அங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் தூமலராள் மணவாளா உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னை உகக்க கருமுகைப்பூ கருமுகைப்பூச்சூட்டவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.